Doctor Mohammed doctor B R Ambedkar doctor Mohammed ஏழைகளின் தெய்வம், ஏழைகளின் தெய்வம்.
அன்பார்ந்த இயக்க வீரர்களே, இன்றைக்கு நம்முடைய இதய தெய்வம் டாக்டர் பி ஆர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் அறுபத்தி எட்டாவது ஆண்டு நினைவு தினத்தை நாம் இங்கே அனுசரித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்காக நமக்கு
வாமா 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 வாங்க ராஜா இது ராஜா
உறுதுணையாக இருந்த நம்முடைய கோலார் டிஸ்ட்ரிக்ட் கார்மெண்ட்ஸ் தொழிற்சங்கத்துடைய தலைவர் அருமை சகோதரர் ரஞ்சித் அவர்களை, அதே போல இன்றைக்கு நம்முடைய தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்து மருத்துவ ரீதியிலே தனிப்பட்ட விதத்திலே ஒரு சிறந்த மருத்துவராக விளங்கி கொண்டிருக்கின்ற நம் ஓட்டத்தில் பிறந்து வளர்ந்து இன்னைக்கு உயர்ந்து நிற்கின்ற அருமை சகோதரர் மருத்துவர் முனுசாமி தமிழ்ச்சங்க கமல் முனுசாமி தமிழ் தொழிற்சங்க தமிழ் மன்றத்தின் தலைவர் மற்றும் நம்முடைய திருமுருகன் அவரை நம்ம ஆண்டுதோறும் நம்ம தமிழ் மன்றத்தின் சார்பாக இந்த முப்பத்தி ஒன்னாம் தேதி திருத்தணிக்கு ஒரு குழு ஆட்சியின் போட்டு அங்க வந்து ஒரு மிகப்பெரிய கச்சேரி நடத்தி கொண்டு இந்த தங்கவயலுடைய புகழை தமிழகத்திலே பரப்பு கொண்டு இருக்கின்ற அந்த சகோதரையும் இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டதற்கு நாங்கள் பாராட்டுறோம். அதே போல அண்ணன் சுப்பிரமணி தீபம் சுப்பிரமணி அவர்களையும் நம்ம அண்ணா திமுக நம்முடைய பகுதியினுடைய செயலாளர் பொன் சந்திரசேகர் அவர்களையும் முன்னாள் ராணுவ வீரர் டி முருகன் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய சகோதரர் உமேஷ் மற்றும் சந்தோஷ், சிவா, சீனி, ராஜன் மற்றும் சுதேஷன் அனைவரையும் நம்ம இந்த நிகழ்ச்சி இந்த மாதிரி நடத்துறதுக்கு முன் வந்த உங்கள் அனைவருக்கும் இந்த கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.